ஹாய்ங்க, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இன்றைக்கி இந்த விலாக்குள்ளே போயிடுவோம். இன்றைக்கான விலாக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை எடுத்த விலாக் தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஃபுல் டே ருட்டீன் அப்படியே வந்து ஷேர் பண்ணிவிட்டு, அதோட திங்கக்கிழமை காலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிடுறேன். இதுதான் விலாகாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம வீடியோக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய சிஸ்டர் வந்து எனக்கு நிறைய வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் நன்றி சிஸ்டர். செவன் தௌசண்ட் சப்ஸ்கிரைபரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் வந்து ரீச் பண்ணிச்சு. இது எல்லாத்துக்கும் காரணமே நீங்கள் தான். உங்களோட ச லவ் அண்ட் சப்போர்ட் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த சேனலை வந்து ரன் பண்ணியிருக்கவே முடியாது. நான் ரொம்ப ஹோப்லெஸ்ஸாக தான் இந்த சேனலை இந்த சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணனே. நாமெல்லாம் போட்டால் ஓடுமா, அந்த அளவுக்கெல்லாம் நம்மளாலெல்லாம் முடியுமா அப்படிங்கிற மாதிரி தான். ஆனால் விடாமுயற்சி இதுதான் விஷயம்னு நான் நினைக்கிறேன். ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம் அப்படின்னா விடாமல் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஓரளவுக்காச்சும் சக்ஸஸ் ஆகும். இப்போ செவன் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக கூடிய விரைவில் டென் தௌசண்ட் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணுவோன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இது கண்டிப்பாக உங்களால் தான் முடியும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட சப்ஸ்கிரைப் பண்ண தோழிகளுக்கும் இனி வரப்போகிற சப்ஸ்கிரைபர்களுக்கும் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்து தோப்புலேருந்து நிறைய வந்து மாங்காய்லாம் வந்து அறுத்துட்டு வந்திருந்தாங்க. அது எல்லாத்தையும் மகா அப்பாவும் அப்புக்குட்டியும் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா வெட்டி போட்டுடலான்னு சொல்லிட்டு வெட்டி காய வச்சுட்டு மாமியார்கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்துடுவாங்க. சாயந்தரம் வரைக்கும் நல்லா காஞ்சது. வெயில் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்குது. நல்லா காஞ்சிட்ட பிறகு மாமியார்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக கல் உப்பு போட்டு பக்குவமாக உலுக்கி வச்சுருவாங்க. அப்போ தான் நம்மளுக்கு சம்மர் டைமில் வந்து நம்ம கூழெல்லாம் செஞ்சோம், தயிர் சாதம் இந்த மாதிரியெல்லாம் பண்ணோம் அப்படின்னா இந்த வீட்டில் செஞ்ச இந்த மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது காஞ்சிட்ட பிறகு நம்ம வந்து பார்த்திங்கன்னா தாளிப்பு போடணும். தேவையான அளவு மிளகாய் பொடி, அதுக்கப்புறம் மசாலாலாம் அரைச்சி வந்து தாளிப்பு போட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வருஷம் எங்கள் ஊர்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் அந்த அளவுக்கு கிடையாது. போன வருஷம் ஓரளவுக்கு நல்லா இருந்தது. தோப்பை வந்து பார்த்திங்கன்னா குத்தகைக்கெல்லாம் விட்டோம். இந்த முறை வந்து நம்ம நமக்கே வந்து பார்த்திங்கன்னா மாங்காவே இல்லை, அந்த மாதிரி இருக்குது. உங்கள் ஊர் பக்கம்லாம் மாங்காய் வந்து இந்த சீசனில் நிறைய வந்ததான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெண்டைக்காய் காரக்குழம்பு வச்சேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் நல்லா வந்து டீப் ஃப்ரை மாதிரி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதியத்துக்கு பச்சை பயிரை வந்து சுண்டல் பண்ணியிருக்கேன். மார்னிங் கொஞ்சமாக வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு.
சாதம் வடிச்சிருக்கேன். காலையில் தோசை ஊற்றிட்டேங்க. தோசைக்கு வெண்டைக்காய் காரக்குழம்பு செட் ஆகாது தான். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா பரவாயில்ல, வெண்டைக்காய் வாங்கி ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. அது வீணாயிருன்றதுனால கொஞ்சமாக காரக்குழம்பு மாதிரி வச்சுட்டேன். அப்புக்குட்டி ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாங்காய் பெங்களூரான்னு சொல்லுவோம் எங்கள் ஊர் பக்கம்லாம், இந்த மாங்காயை பொரியல் பண்ணி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தான். இந்த மாங்காய் நல்லா வந்து பார்த்திங்கன்னா தோல் சீவாமல் கட் பண்ணிவிட்டு வெறும் எண்ணெய் விட்டுட்டு மிளகாத்தூள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா கடுகு போட்டு பொரிஞ்ச பிறகு இந்த மாங்காயை வந்து பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். அதை வந்து நம்ம போட்டு நல்லா வதக்கிட்ட பிறகு தேவையான அளவு உப்பு மிளகா பொடி போட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து மூடி வச்சிடணுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வெல்லம் வந்து ஒரு துண்டு போட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரம் வந்து நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருந்தோன்னா சூப்பராக வந்து மாங்காய் வந்து தொக்கு ரெடி ஆயிரும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக வெல்லம் போட்டோம் அப்படின்னா அந்த டேஸ்ட் வந்து ரொம்பவே தூக்கலாக இருக்கும். முருங்கைக்காய் சாம்பார் வந்து வச்சுட்டேன் மதியத்துக்கு. முருங்கைக்காய் சாம்பார், அதோடு வந்து மாங்காய் பொரியல், சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்துருவேன். காலையிலே இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து டைம் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய சாட்டர்டே சண்டேவை ஃபுல்லாக வந்து வீடு க்ளீன் பண்ணுறது, வேலை செய்கிறது இப்படியே தாங்க ஓடிக்கிட்டு இருக்கு. சரிங்க, எப்படியும் நம்ம வீட்டு வேலை அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா நான் ஸ்டாப்பாக வந்து வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஒரு ந ஒரு நாள் இல்லை ஒரு நாள் சக்ஸஸ் ஆகணும், நம்ம நினச்ச விஷயங்களெல்லாம் சாதிக்கணும், வாழ்க்கையில் நல்லா உயர்ந்த ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். ஆசை இல்லாத மனுஷனே கிடையாது இல்லைங்களா? அதனால் இந்த சக்ஸஸ் ஆகிறதுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸ் இருக்குது. அதாவது ஒரு ஆறு விஷயங்கள். இந்த ஆறு விஷயங்களை நம்ம வந்து ப ஃபாலோ பண்ணோம். இந்த ஆறு விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா மனசார ஏற்றுக்கிட்டு அந்த விஷயத்துக்காக முயற்சி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சக்ஸஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அந்த ஆறு விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போமா? ஆறு ஸ்டெப்ஸுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு விஷயம் நமக்கு இல்லாமல் போயிடுச்சு, மனம் தளர்ந்துட்டோம் அப்படின்னா கூட கண்டிப்பாக நம்மளால் அந்த வெற்றி இலக்கை வந்து அடையவே முடியாது. வாங்க பார்த்துருவோம். First one, hard work. Hard work அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்துக்கு செட் ஆகும். ஆனால் இப்போ இந்த காலத்துக்கு செட் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா அந்த காலத்தில் எல்லாரும் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா உடல் உழைப்பு அந்த வேலை தான் செஞ்சாங்களே. விவசாயம் பண்ணுறதாகட்டும், இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏதோ ஒரு வேலை நிலத்துல போயிட்டு வேலை செய்கிறது, இல்லை அந்த மாதிரி வேலைக்கெல்லாம் வந்து உடல் உழைப்பு அப்படிங்கிறது ரொம்பவே அவசியம். அதுக்கு எல்லாமே ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அதாவது நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த நீர், அதாவது வந்து பார்த்திங்கன்னா வியர்வை நீர் கீழே வடிகிற அளவுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்யணும். அதுதான் ஹார்ட் ஒர்க்.
ஆனால் இந்த காலகட்டத்துக்கு நமக்கு ஹார்ட் ஒர்க் தேவைப்படுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாதுங்க. ஸ்மார்ட் ஒர்க், ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணோம் அப்படின்னா புத்திசாலித்தனமாக, அதாவது இப்போ நிலத்துல வேலை செய்ய போகிறது கிடையாது. லேடிஸ் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வேலை செய்ய போகிறோம். அப்படி இல்லைன்னா ஆஃபீஸில் வேலை செய்ய போகிறாங்க. இல்லை ஏதோ ஒரு இடத்துல வந்து கம்பெனியில் கூட நின்றுக்கிட்டு வேலை செய்கிறது, உட்காந்துட்டு வேலை செய்கிறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு வேலை தான் செய்ய போகிறோம். அப்படிங்கிறப்ப நமக்கு க ஹார்ட் ஒர்க் தேவைப்படுமா அப்படின்னா ஹார்ட் ஒர்க் வந்து கண்டிப்பாக வந்து அதிகமான அளவுக்கு தேவைப்படாது. ஆனால் புத்திசாலித்தனமான வேலை தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவை, ஸ்மார்ட் ஒர்க். இப்போ நம்ம கிச்சனில் கிச்சன் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம முன்னாடியே வந்து பிளான் பண்ணி பிளான் பண்ணிவிட்டு நம்ம வந்து வேலை செய்யணும். இப்போ எனக்கு வந்து கிச்சனில் நிறைய வேலை இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா சமைக்கணும், பாத்திரம் கழுவணும், கிச்சனை வந்து டீப் க்ளீன் பண்ணணும், எல்லா வேலையும் செய்யணும். ஆனால் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு டைம் வந்து நம்ம ஒதுக்கக்கூடாது. நம்ம வந்து முதல்ல இருக்கிற பாத்திரத்தை எல்லாம் நான் வந்து சிங்கில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேஸை தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பருப்போ அரிசியோ இது மாதிரி தேவையானதெல்லாம் வச்சுட்டு பாத்திரத்தை விளக்கலாம் இல்லைங்களா? அந்த மாதிரி பண்ணலாம். இந்த ஸ்டீல் நாள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் அதை வந்து மாற்றிடணும். நம்ம ரொம்ப நாள் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த ஸ்டீல் நார் வந்து துகள் துகளாக வந்து பாத்திரத்துலலாம் வந்து ஒட்டி ஒட்டிடுது. அதனால் அதை வந்து எடுத்து போட்டு வேறு வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி தான் எடுத்து போட்டேனே, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதை எடுக்கலாம் எடுக்கலான்னு பார்த்தா அது கபோர்ட்லேருந்து எடுக்கிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சோம்பேறித்தனம்னே சொல்லலாம். நாளைக்கு எடுக்கலாம் நாளைக்கு எடுக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து தள்ளிட்டு போயிடுச்சு. இன்றைக்கி கண்டிப்பாக மாற்றிடணும்னு சொல்லிட்டு மாற்றியாச்சு. சிக்கனை மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து கடை மசாலா தான், அதுதான் நாங்கள் வந்து வாங்கியிருக்கோம். இந்த சிக்கன் பக்கோடாலாம் போடுவாங்க இல்லையா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேட்டோம் அப்படின்னா ஒன் கேஜியே ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி தான் வந்து இங்கே வந்து கொடுக்குறாங்க. அதனால் இந்த சிக்கன் பக்கோடா மேரினேட் பண்ணுற அந்த பவுடர் வந்து நமக்கு ரெடிமேடாகவே கிடைக்கும். அதோட கொஞ்சம் பன்னீர் வந்து ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு பன்னீர் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது மதியம் ஆயிடுச்சு இந்த வேலையெல்லாம் செய்கிறதுக்கு எனக்கு. அந்த ஆயில் கேனும் வந்து வாஷ் பண்ணி வைக்கலான்னு அதையும் வந்து சுடு தண்ணி போட்டு வாஷ் பண்ணியிருக்கேன். அதோட சாப் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் தாங்க பாத்திரம் எல்லாம் கழுவுனே. இன்றைக்கி சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் காலைல தோசை, சுண்டல், அதோடு வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் காரக்குழம்பு. மதியம் மதியம் டைம் வரைக்குமே எனக்கு அந்த வேலை வந்து கரெக்டாகவே இருந்தது. சமையலெல்லாம் முடிச்சுட்டு காலையில் திரும்பவும் பாத்திரம் எல்லாத்தையும் கழுவிட்டு அந்த கேன் எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நான் நாளைக்கு செக் ஆடக்கூடிய இடத்துலையே போயிட்டு ஒரு ரெண்டு லிட்டர் எண்ணெய் வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னா சரியாக போயிடும். தயிர் வந்து உர ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு அரை லிட்டருக்கு மேலே பால் அப்படியே நல்லா காய வச்சுட்டு அதில் வந்து உர ஊற்றிருக்கேங்க. நாளைக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா ரெண்டு நாளைக்கு புளிக்காமல் இருக்கும். மதிய டைம் ஆயிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பக்கோடா வந்து போட்டு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு சாதம், சாம்பார், சிக்கன் பக்கோடா, மாங்காய் பொரியல் எல்லாமே இருக்குது. தேவையானதை சாப்பிட்டுப்பாங்க.
இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, ஸ்மார்ட் ஒர்க். நம்ம வேலை செய்கிறோம் அப்படின்னா ஒரே வேலைக்கான நேரத்தை ஒதுக்காமல் ஒரே நேரத்தில் மல்டி டாஸ்க், அதாவது வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேலைகளை செஞ்சோம் அப்படின்னா நம்மளால் ஸ்மார்ட்டாக ஒர்க்கை வந்து முடிக்க முடியும். இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் ரொம்பவே ஸ்மார்ட்டாகவே வேலை செய்கிறாங்கன்னு சொல்லலாம். காலையில் எழுந்திரிச்சு வீட்டு வேலையும் பார்த்துட்டு, அதோடு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களையும் பார்த்துட்டு, ஆஃபீஸ்லேயும் போயிட்டு வேலை செஞ்சுட்டு வந்தது, வீட்டில் எந்த ஒரு ஆளும் இல்லாமல் சப்போர்ட்டும் இல்லாமல் அவங்க எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த ஸ்மார்ட் ஒர்க்னாலே தாங்க முடியுது. அடுத்த விஷயம், நம்ம சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா சாக்ரிஃபைஸ், கண்டிப்பாக தியாகம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ சில குழந்தைங்க எக்ஸாமுக்கு படிக்கும். இப்போ நாமெல்லாம் கூட லேடிஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கும்னா ஒரு group four exam, group two எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுவீங்க, இல்லை குரூப் ஒன் எக்ஸாம் கூட ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. அந்த மாதிரி எக்ஸாம்லாம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறப்ப நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ப்ரோக்ராம் பார்க்கறது, இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து நம்மளோட நம்மளோட ஆசை, அதாவது ஆசைகள், நம்மளோட சந்தோஷங்கள், இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம வந்து ஒதுக்கி வைக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இதெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் வந்து வாழ்க்கையில் சக்ஸஸ் அடைய முடியும். சாக்ரிஃபைஸ் இல்லாமல் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டம்தாங்க. ஏன்னா நம்ம என்ஜாயும் பண்ணணும், நம்ம நினைக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா நடக்கணும் அப்படின்னா அது கண்டிப்பாக முடியவே முடியாது. நாம் ஒரு விஷயத்தை இழந்தால் மட்டும்தான் இன்னொரு ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும் வாழ்க்கையில். அடுத்த பாயிண்ட் வந்து ஸ்ட்ரகிள்ங்க, நிறைய போராட்டங்கள். போராட்டம் இல்லாத வாழ்க்கையே கிடையாது. பெரிய பெரிய சாதனையாளர்கள்கிட்டலாம் நம்ம போயிட்டு கேட்டோம் அப்படின்னா அவங்க இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கிற விஷயந்தான் நமக்கு தெரியும். ஆனால் அவங்க வாழ்க்கையில் இந்த இந்த சந்தோஷத்தை அடையிறதுக்கு, இந்த வெற்றி அடையிறதுக்கான அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அதோட பின்பகுதின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு முன்னாடியாக இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் அவங்களோட வாழ்க்கை ரொம்ப போராட்டங்கள் நிறைந்ததாக, ரொம்ப கடினமான கஷ்டங்கள் இருந்திருக்கும். அவங்கள யாருமே நம்பி கூட இருக்க மாட்டாங்க. அவங்க அதாவது இப்போ ஒரு எக்ஸாம் எழுதுறோன்னா நம்மளை வந்து நம்ம மாமியார் நம்ப மாட்டாங்க, வீட்டுக்காரர் நம்ப மாட்டாங்க. நீ எல்லாம் படித்து எக்ஸாம் எழுதிட போறியா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்மளை நம்மளை டிமோட்டிவேட் பண்ணுவாங்க. அதோட நம்ம மனசு கஷ்டப்படும்படியாக நம்மளை வந்து ரொம்ப ஏளனம் செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடக்கும். இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா காலம் ஒரு நாள் பதில் சொல்லும். பொறுமையாக இருக்கணுங்க. இது எல்லாத்துக்கும் நம்ம ஆவேசப்பட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முறை நம்ம பதில் சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட நேரம் காலம் தான் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாக போகுமே. யாருக்கும் எந்த ஒரு பதிலும் நம்ம சொல்ல தேவையில்லை. நம்மளோட செயல் கரெக்டாக இருந்தது, நம்மளோட அந்த முயற்சிகள் வந்து நம்ம கரெக்டாக எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சக்ஸஸுங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்த பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபெய்த், நம்பிக்கை. நம்ம எப்போவுமே நம்பிக்கையோட ஒரு விஷயம் செய்யணும். நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன் முன்னாடி வீடியோவில் கூட, நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால தான் நம்ம ஒவ்வொரு நாளும் தூங்கி மறுநாள் வந்து உயிரோடவே எந்திரிக்கிறோங்க. ஏன்னா நமக்கு வந்து நம்ம உயிர் மேலே நம்பிக்கை இருக்குது. நம்ம நம்ம நாளை காலையில் எந்திரிப்போம், நாளை காலையில் எழுந்து இதெல்லாம் பிளான் பண்ணுறோம் இல்லைங்களா, அப்படி நம்ம எல்லாத்தையுமே நம்புகிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி எல்லாமே நம்புகிறப்ப நம்ம வாழ்க்கையில் முன்னேறத்துக்கான ஒரு விஷயங்களை நம்ம முயற்சி பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்பி தான் ஆகணும். அதை நம்பினா மட்டும்தான் நமக்கு அது கிடைக்கும். நம்ம நம்பாமல் இது கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து டவுட்ஃபுல்லோட எந்த வேலையுமே செய்யக்கூடாதுங்க. இந்த சந்தேகத்தோடு நம்ம வேலை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வா அது வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு ஒரே ஒரு பர்சன் கூட நம்மளுக்கு வந்து நடக்கவே நடக்காது. ஏன்னா நமக்கு சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னாவே நமக்கு அந்த கான்ஃபிடென்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக கம்மியாயிடும். நம்ம அந்த செயல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டோடு நம்மளால் வந்து செய்யவே முடியாது. அதனால நம்ம எந்த விஷயம் செஞ்சாலும் ஃபுல் ஃபெய்த்தாக, அதாவது நம்பிக்கையோடு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்யணும். நான் எப்போவுமே இந்த சட்டி இங்கேயே தான் வச்சுருவேனே, சாதம் வடிக்கிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்குது அப்படிங்கிறதுனால. இந்த அதாவது வந்து பார்த்திங்கன்னா இதை பெருசாக ஒரு பெரிய சட்டி அகலமாக இருக்கும். எங்கள் ஊரில் திருவிழா நடக்கிறப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவு சட்டியெல்லாம் எடுப்பாங்க இல்லையா, அப்பா வந்து வாங்கினது தான். ரொம்ப ஹீட் அதிகமாக வச்சுட்டேன்னு நினைக்கிறேன், அதனால் அடியில் லேசாக விரிசல் விட்ட மாதிரி இருக்குது. சரி ஏன் வீணாக போகுதேன்னு சொல்லிட்டு சாதம் வடிக்கிறதுக்காக பயன்படுத்திகிட்டு இருக்கேன். சந்தேகன்றது ஒரு பெரிய கொடிய நோய்ங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த சந்தேகத்தோடு நம்ம ஒரு செயலை செஞ்சாலும் சரி, இல்லை வீட்டில் இருக்கவங்கள வீட்டில் இருக்காங்க இல்லையா அந்த உறவினர்கள்கிட்ட நம்ம அந்த சந்தேகத்தோடு பழக ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு சுமூகமான உறவாகவும் இருக்காது, சுமூகமாகவும் எதுவும் நடக்கவும் போகிறது கிடையாது. அப்படிங்கிறப்ப நம்ம அதிகமாக எதையுமே சந்தேகத்தோடு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அணுகவே கூடாது. இந்த ஒயர் கூடை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதாவது நாங்கள் ரொம்ப சின்ன வயசு, நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலாவது அஞ்சாவது படிக்கிறப்ப ஸ்கூலில் எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு வருவாங்க. அது இவ்வளோ நாளாக வந்து அம்மா பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து வச்சுட்டு போயிட்டாங்க. சரி ஓகே, நான் அதை வாஷ் பண்ணி நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை பார்க்குறப்பெல்லாம் எனக்கு வந்து இன்றைக்கி வந்து முப்பத்தி ஏழு வயசு ஆகுது. ஆனாலும் வந்து எனக்கு அந்த சின்ன குழந்தையில நான் ஸ்கூலுக்கு போனது, அம்மா வந்தது, எனக்கு வந்து சா சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டுட்டு போவாங்க. அதெல்லாம் நினைக்கிறப்ப ரொம்பவே வந்து அதாவது மனசுக்கு ஒரு சந்தோஷம். நமக்கு வயசானாலும் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அந்த இளமை காலங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நமக்கு அந்த வயசு ஆயிடுச்சா அப்படிங்கிற ஒரு டவுட்டையே வந்து கொண்டு வருது. ஒவ்வொரு பெண்களுக்கும் ரோல் மாடலே யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட அம்மா தாங்க. நானும் எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா தான் ரோல் மாடலே. எங்கள் அப்பா வந்து ஆர்மி மேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒரு முறை அது போல் தான் வருவார். ஆனால் மூணு குழந்தைங்க மூணு பேரையும் வந்து பார்த்திங்கன்னா விறகடுப்பு தான் அப்போல்லாம். அந்த மாதிரியெல்லாம் சமைச்சி கொ குழந்தைங்கள வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் வந்து ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போய் விடுறது வர்றதுன்னு தனியாளாக இருந்து வந்து இன்றைக்கி நல்லா வளர்த்து மூணு பேரையும் ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி நம்ம லைஃப்பில் எல்லாமே நம்பிக்கையோடு செயல்படுங்க.
நாம தான் ஒரு ரோல் மாடலாக இருக்கணும் நம்மளோட குழந்தைங்களுக்கு. அடுத்து முக்கியமான ரெண்டு பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொறுமை, ஆர்வம். இந்த பொறுமையும் ஆர்வமும் கண்டிப்பாக எல்லாருக்குமே தேவைங்க. ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா உடனே சக்ஸஸ் ஆகணும்னு நினைக்கவே கூடாது. நம்ம பொறுமையாக இருக்கணும். அந்த செயலை நம்ம ஆர்வத்தோடு செய்யணும். இந்த மாதிரியெல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா, இந்த டிப்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம், இந்த ஆறு ஸ்டெப்ஸையும் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக லைஃப்பில் வந்து சக்ஸஸ் அடையலாம். நான் பேசிகிட்டே வந்து பார்த்திங்கன்னா நடுவில் என்னோட அதாவது அந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் சொல்லவே எனக்கு இந்த ரெண்டும் சொல்கிறதுக்கு டைம் இல்லாமல் போயிடுச்சு. பேஷன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். பொறுமையாக இருங்க, கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் நீங்கள் நினைக்கிற விஷயத்த கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அடைவீங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக மோட்டிவேஷனாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். பாய். மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.